எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து என் ஹஸ்பண்டோட ஜுவல்ஸ் கலெக்ஷன் தான் காமிக்க போகிறேன். ஸோ பாதி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வாசி GRTயில் வாங்கியது, கொஞ்சம் வந்து அங்கங்கே கடையில் வாங்கியது, எது எது கிஃப்ட் வந்தது, எது எது வந்து எங்கள் சைட்லேருந்து நாங்கள் போட்டோன்ட்டு எல்லா டீட்டெயில் வீடியோ காமிக்கிறேன். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதான் வீடியோ. ஏன் இவ்வளோ நாள் நான் வீடியோஸ் போட முடியலன்னா ரீசன் வந்து நாங்கள் கொஞ்சம் வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். ஸோ அதனால் வந்து என்னோடய கவனம்லாம் வீட்டு மேலே போனால கொஞ்சம் வீடியோஸ் எடுக்க முடியல, அதான் மெயின் ரீசனு. ஸோ பார்த்தீங்கன்னா அப்கமிங் வீடியோஸும் கண்டிப்பாக போடுறேன். நிறைய வீடியோஸ் இருக்குது, எடுக்கணுன்ட்டு இருக்கிறேன். ஸோ கண்டிப்பாக நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் நான் போடுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா வந்து எப்படி வந்து வீடு கட்டுறது அப்டேட்டும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப thank you சொல்லணும். ஒன்றரை மாதம் கிட்டக்கிட்ட 1 மந்த் மேலேயே நான் வீடியோஸே போடலாலும் எனக்கு 1000 சப்ஸ்கிரைப் வந்துக்கிறாங்க. அதுவே எனக்கு பெரிய விஷயமா இருக்குது. ஸோ வாங்க இன்றைக்கி நான் வீடியோ பார்த்துலாம். ஸோ என் ஹஸ்பண்டோட ரிங் கலெக்ஷன்ஸ் ஃபஸ்ட்டு காமிக்கிறேன். ரொம்பலாம் இல்லை, ஒரு 2-3 தான் இருக்குது. ரொம்ப அவங்க வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லை ஆக்சுவலி ஜுவல்ஸ் மேலே. ஆனாலும் வந்து அவருக்குன்ட்டு ஒரு 4 நகை இருக்குது, அதுதான் இன்றைக்கி நான் காமிக்க போகிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா இது வந்து ரிங்கு. ஆக்சுவலி இது வந்து என் அம்மா போட்டாங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு ரிங் காமிக்கிறேன். இது வந்து கசானால தான் எடுத்தோம். ஆக்சுவலி பெங்களூரில் பார்த்தீங்கன்னா கசானா வந்து நல்லாவே வந்து மூவிங் இருக்குது. மார்த்தலியில் போனீங்கன்னா கசானா, பீமா, கல்யாண் எல்லாமே, லலிதா எல்லாமே இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து அம்மா வந்து என்கேஜ்மெண்ட் போட்டாங்க என் ஹஸ்பண்ட்க்கு. இது எவ்வளோ கிராம்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4 கிராம்ஸ் இருக்குது. ஸோ அவருக்கு ரிங்குன்ட்டு பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து என்கேஜ்மெண்ட்டில் போட்டாங்க. இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4 கிராம்ஸ் இருக்குது. கசானால தான் வாங்கினோம். கசான்லேயும் நல்ல பியூரிட்டி இருக்குதுன்றாங்க. ஏன்னா வந்து இதில் GRTயில் நான் ஒன்று கசானா நகை போட்டேன், பியூரிட்டி 916 தான் சொன்னாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு என்கேஜ்மெண்ட் நாங்கள் போட்டோம். இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் டைப் டிசைனு. இது ஆக்சுவலி இப்போலாம் ரொம்ப யாரும் யூஸ் பண்ணதில்ல. ஆனாலும் சரி, இது பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வந்து இதுக்கு போட்டாங்க தீபாவளிக்கு. இதெல்லாம் எடுத்து ஆக்சுவலி 8-9 வருஷம் மேலேயே ஆகுது. ஸோ அதனால் இப்போ தான் இந்த டிசைன்லாம் பழசாயிடுச்சு என்னன்னு தெரியல. ஸோ இது ஒரு வாட்டி கூட அவர் யூஸ் பண்ணல. இது வந்து தீபாவளிக்கு தலை தீபாவளிக்கு போடுவாங்க இல்லைங்க, அது வந்து போட்டாங்க அம்மா வந்து. இதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இன்னும் சேம் இதேமாதிரி டிசைன் வந்து எங்கள் ஹஸ்பண்டோட அப்பாவோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க போட்டாங்க. ஸோ சேம் டிசைன் தான். இதில் எது அம்மா போட்டாங்க எது அவங்க போட்டாங்க தெரியல, ரெண்டும் ஒரே மாதிரி டிசைன் இருக்கனால. இது பார்த்திங்கன்னா அடுத்தது வந்து அவங்க போட்டாங்க டிசைனு, எங்கள் மாமனாரோட ஃப்ரெண்டு அவங்களும் வந்து போட்டாங்க. ஸோ இதுவும் அதே டிசைன் தான், பாக்ஸ் டைப்பு. ஸோ அடுத்த டிசைன் வாங்க பார்க்கலாம். ஸோ ரிங்கு பார்த்தீங்கன்னா இது 3 தான் இருக்குது. ஆக்சுவலி ஒன்று கையில் போட்டுருக்கிறாரு, அது அவருக்கு ராசி மோதிரம் மாதிரி போட்டிருந்தாரு. ஸோ 3 தான் கலெக்ஷன்ஸ் இருக்குது, ரொம்ப பெருசாக இல்லை. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பழைய காலத்து கலெக்ஷன்ஸ் தான். ஸோ வாங்க செயின் கலெக்ஷன்ஸ் காமிக்கலாம். செயின் வந்து எது எங்கள் அம்மா வீட்டில் போட்டாங்க, எது அவங்க சைட்லேருந்து கிஃப்ட் வந்துச்சு காமிக்கிறேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா கசானாவில் வந்து இது செயின் பார்க்கலாம். இந்த செயின் பார்த்தீங்கன்னா வந்து கோதுமை செயின் தான். ஸோ அப்போல்லாம் வந்து ஜென்ஸுக்கு வந்து கோதுமை செயின் தான் ரொம்ப போடுவாங்க இல்லைங்களா. ஸோ அந்த மாதிரி டிசைனு.
ஸோ இது பார்த்திங்கன்னா கோதுமை செயின் டிசைன் வந்து எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். கோதுமை செயின் எப்படி இருக்கும் designs அதுதான். ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரு பவுன் இருக்குது. இது வந்து அவர் வாங்கினார்.